ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. இந்த நாளில் நான் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் எழுதின புஸ்தகம் 28வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். ஆம், நம் தேவனுக்கு ஜெபத்தை கேட்கிறவர் என்று ஒரு பெயர் கூட இருக்கிறது. அவர் நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களை கேட்கிற தேவனாய் கூட இருக்கிறார். வேதத்துல கூட பார்க்கிறோம், நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் அவருடைய சமூகத்திற்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு இருக்கிறது என்று பார்க்கிறோம். சங்கீதம் 34வது சங்கீதம் 15வது வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமான்கள் கூப்பிடுவதை அவர் கேட்க அவர் செவி திறந்திருக்கிறது என்று வேதத்துல பார்க்கிறோம். இந்த நாளில கூட என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு சோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று தாவீது சொன்னது போல உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்கிறவராய் கூட இருக்கிறார். நீங்க நீதிமானாய் அவருடைய சமூகத்தில் அவரை கூப்பிடும் போது உங்கள் ஜெபங்களை கேட்டு பதில் தருகிறவராய் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நீதிமானாய் இருக்க வேண்டும். நாம் கூப்பிட வேண்டும். நாம் கூப்பிடும் போது என்னை நோக்கி நீ கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இந்த நாளில நீங்க அவரை நோக்கி கூப்பிடுகிறவராய் இருக்கும்போது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அறியாத காரியத்தை, எட்டாத காரியத்தை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, கர்த்தருக்கு சோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று தாவீது சொன்னது போல இந்த நாளில அப்பா ஒவ்வொருவரும் உடைய விண்ணப்பத்தை உடைய சமூகத்துல தெரிவிக்கிறார்கள். ஆண்டவரே, நீங்க அவர்கள் சத்தத்தை கேட்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க அவர்களுக்கு கேட்டு அறியாத காரியத்தை செய்வீராக. ஆண்டவரே, என்னென்ன காரியங்களுக்காய் நெடுநாள் உடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்திற்கு நீங்க செவி கொடுப்பீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க எங்க வாழ்க்கையில அறியாத எட்டாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, யார் யார் அப்பா சோர்ந்து போய் இது நடக்க வாய்ப்பில்லையே, இது நடக்குமா என்று கலங்கி போய் உங்களுடைய சமூகத்துல வந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீங்க திடப்படுத்துவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உடைய வாழ்க்கையில நீங்க அறியாத எட்டாத காரியங்களை நீங்க செய்ய வேண்டும் என்று உங்களுடைய சமூகத்துல கேட்கிறோம். நீங்க அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.